நான் பேசுறேன். சரியா? இது டிபேட்னா நீங்க தனியா நான் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றேன் தம்பி. ஏன்னா ஒவ்வொரு கேள்விகளும் ஒவ்வொருத்தருடைய விஷயங்களும் மேல மேல ப்ரோவ் பண்ணிட்டு இருக்கும். அதுக்கு நான் தயாரா இல்ல. அதனால நான் சொன்ன கருத்தை மையமா வச்சு கலைஞ்சி போலாம், ஒத்துழைப்பு கொடுக்கலாம், போலீஸ் கூட அதே ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா கலைஞ்சு போலாம். அப்படி இல்ல நான் இங்கதான் இருப்பேன்னா நான் ஒன்னும் கட்டாயப்படுத்துறது தம்பிங்களா. நீங்க அப்படி இருக்கிறதுனால நான் ஏற்கனவே காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாணவர் போராட்டம் எப்படி வெற்றி பெற்று வரலாறுல பதிஞ்சதோ அதே போல இந்த மாணவர் போராட்டத்துல திருச்சி மாநகரத்துல ஏதாச்சும் ஒரு பின்னடைவு நடத்தினா அந்த கரைகளுக்கும் அந்த கசப்பான உணர்வுகளுக்கும் அந்த மிக மோசமான வரலாற்று பதிவுகளுக்கும் நீங்க ஒரு காரணமா இருக்கக்கூடாது. அந்த அன்பும் வேண்டுகோளும் அக்கறையும் ஒரு மாதிரி இருக்கிறதுனால நான் சொல்லிக்கிறேன். இந்த மாணவர்கள் சில சில மாணவர்கள் போல வந்திருக்கிறவங்களாலையும் சில அமைப்புகளாலையும் மிஸ்கைடு பண்ணப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு இன்டெலிஜென்ஸ்னாலதான் இவ்வளவு தூரம் வந்து வந்து பேசிட்டு இருக்கோம். இவ்வளவு தூரம் பேச கிடையாது, மறுபடியும் மறுபடியும் வந்து பேசிட்டு இருக்குன்னா நீங்களா வயசுல சின்னவங்க, ஆனால் நீங்க பெரிய பாடத்தை நீங்க எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கீங்க, நான் வரவேற்கிறேன். அதே வேகத்துல உங்களுடைய அனுபவம் அப்படிங்கிறது கொஞ்சம் எங்களை விட கம்மி, எங்களை விட கம்மி அப்படிங்கிற அந்த வயசுலயும் சரி, அனுபவத்திலையும் சரி, அதிகாரி அப்படிங்கிற முறையிலும் சரி, உங்க நிலையிலிருந்து கடந்து வந்த அப்படிங்கிற ஒரு நிலையிலும் சரி, பல வகையில உங்களுக்கு இந்த அட்வைஸ் பண்ற தகுதியும் அனுபவமும் எனக்கு இருக்குது. அதனால தயவு செய்து கேரியர் ஆயிடாதீங்க. எமோஷனல் விஷயத்த நிறைய பேர் எக்ஸ்பிளாய்ட் பண்ண போறாங்க. அந்த எக்ஸ்பிளாய்டேஷனுடைய விளைவுதான் சில இடங்கள்ல சில பிரச்சனைகள் உண்டாயிட்டு இருக்கு. திருச்சியும் அதை மையமா வச்சு நடக்கிறதுக்கு இன்னமும் சதி நடந்துட்டு இருக்கிறது தீர்க்கமான இன்புட் எனக்கு இருக்கிறதுனால உங்கள்கிட்ட மறுபடியும் மறுபடியும் நான் மன்றாடி கேட்டுட்டு இருக்கிறேன். இல்லைன்னா அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்ல. அதனால உங்ககிட்ட நான் அப்படி வந்து பேச கிடையாது. உங்களுக்கு நீங்க என்ன கேட்டீங்களோ அதை செஞ்சு செஞ்சு கொடுத்தோம். என்ன பாதுகாப்பு கேட்டீங்களோ அதை செஞ்சு செஞ்சு கொடுத்தோம். நீங்கள் மழையில் நனையும் போது நாங்களும் நனைஞ்சோம், நீங்க குளிரில் நனையும் போது நாங்களும் நனைஞ்சோம், நாங்களும் குளிர்ல நனைஞ்சோம். நீங்கள் வெயில காப்பது நாங்களும் நனைஞ்சோம். நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்களோ அந்த அளவுக்கு கூட நாங்க சாப்பிட கிடையாது. அந்த அளவுக்கு நாங்க உங்களோட நின்று நாங்க களமாடி இருக்கோம். அந்த விசுவாசமும் அந்த உணர்வும் அந்த தமிழ் பற்றும் அந்த காவல்துறை சட்டத்துறைக்குரிய மரியாதையும் இருந்ததுன்னு சொன்னா இந்த மாணவர்கள் நல்ல எண்ணமுடைய மாணவர்கள் கலைந்து போகலாம் அப்படின்னு நான் எதுவும் சொல்றது இல்லை. நன்றி.
தயவுசெய்து சொல்லிட்டேன், ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளை யாரும் சூஸ் பண்ணிட வேண்டாம். திரும்பவும் சொல்றேன், தாராளமா வெளியில கலைஞ்சு போலாம். ஒண்ணும் தப்பு இல்லை. அவங்க எங்க மேல அஷூரன்ஸ்.